ஒரு விஷயத்துக்காக நான் அதிகபட்ச முயற்சி செஞ்சுட்டேன், என்னோட சக்திக்கும் மீறின உழைப்பை கொடுத்துட்டேன், எவ்வளவோ தன்னம்பிக்கையா விடாமுயற்சியா அந்த வேலையை செஞ்சாலும் என்னால் அதை ஜெயிக்கவே முடியல அப்படின்ற நிலையில நீங்க இருக்கீங்களா? இதுதான் மன சோர்வு. ஒரு வேலையை செஞ்சா அதுக்குரிய பலன் கிடைக்கணும். வேலை சின்னதோ பெருசோ அதுல எதிர்பார்த்த பலன் கிடைக்காத போதுதான் மன சோர்வு ஏற்படுது, மனசு நம்பிக்கையை இழக்குது. ஆனா மத்தவங்க பண்ணாதது நீங்க பண்ணிருக்கீங்கன்றத மறந்துடாதீங்க. நீங்க நினைச்ச விஷயத்த நினைக்கிறதோட மட்டும் நிறுத்திக்காம அதுக்காக முயற்சி செஞ்சிருக்கீங்க. தீவிரமா விடாமுயற்சியோட உங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சிருக்கீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நம்மளோட தோல்வி எங்க முடிவாகுது தெரியுமா? இனிமே என்னால முடியாதுன்னு பின்வாங்குறோம் பாருங்க, அங்கதான் நம்மளோட தோல்வியே உண்டாகுது. ஒரு விஷயத்த செய்யலாம்னு ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதோட முக்கியம் அந்த விஷயத்த கடைசி வரை செஞ்சு முடிக்கிறது. எந்த காரணத்தினாலையும் முன் வச்ச காலை ஒருபோதும் பின் வைக்காதீங்க. இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், நம்பிக்கை இழந்து போகலாம், மனசும் உடம்பும் சோர்வாகலாம். எவ்வளோ முயற்சி செஞ்சுட்டேன், இது போதும், நான் ஜெயிப்பேன்னு எனக்கு தோணலை அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு வரலாம். என்ன நடந்தாலும் பின்வாங்காதீங்க. பின்வாங்கினா நீங்க இவ்வளோ தூரம் எடுத்த முயற்சி வீண். தொடக்கத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, பல பிரச்சனைகளை சமாளிச்சு பல விஷயங்கள் கூட போராடி இவ்வளோ தூரம் வந்த உங்களால இன்னும் கொஞ்சம் தூரத்தை கடக்கிறது கஷ்டமான விஷயமே இல்லை. பின்வாங்கணுன்ற எண்ணம் வரும்போதெல்லாம் எதுக்காக இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னு யோசிங்க. எடுத்த விஷயத்த என்ன நடந்தாலும் முடிச்சே தீருவேன் அப்படின்றதுல உறுதியா இருங்க. இவ்வளோ முயற்சி செஞ்சுட்டோம், இனி என்னால முயற்சிக்கவே முடியாது அப்படின்ற எண்ணம் வரும்போதெல்லாம் ஒரு நிமிஷம் நீங்க இருக்கிற நிலையிலிருந்து பின்வாங்காம முயற்சியை கைவிடாம உங்க மனசுக்கும் உடம்புக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுங்க. அது கொஞ்ச நேரமோ இல்ல கொஞ்ச காலமோ, ஆனா பின்வாங்கவே கூடாது. ஓய்வு எடுக்கிற நேரத்துல உங்க மனசுக்கும் உடம்புக்கும் புத்துணர்ச்சியும் வலிமையும் அதிகப்படுத்தி அதை தயார்படுத்தணும். ஓய்வுக்கு பிறகு உங்களோட முயற்சி இன்னும் பல மடங்கு அதிகமா தொடக்கத்துல இருந்த அதே உத்வேகமும் முயற்சியும் இருக்கணும். அதுதான் உங்களை இலக்கை நோக்கி கடைசி வர தளராம போக வைக்கும். ஒரு இருபது படிகள் இருக்கிற ஒரு மாடி படியில நாம ஏறணும்னு வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு படி ஏறிட்டோம். இந்த பதினஞ்சு படியிலே நம்ம ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டோம், நம்பிக்கை இழந்துட்டோம், இனியே ஏற முடியாது அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து முயற்சியை கைவிடுறோம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க ஏறுறது தான் கஷ்டம், இறங்குறது ரொம்பவே சுலபம். இந்த பதினஞ்சு படிகள் ஏற முடிஞ்ச உங்களால இன்னும் அஞ்சு படிகள் ஏறினா வெற்றி அடைஞ்சிடலாம், வெற்றி நிச்சயம். ஆனா வாழ்க்கையோட ரகசியம் என்ன தெரியுமா? நீங்க எத்தனை படிகள் இது வரைக்கும் ஏறி இருக்கீங்கன்னு மட்டும்தான் உங்களால தெரிஞ்சிக்க முடியுமே தவிர இன்னும் வெற்றிக்கு அஞ்சு படிகள் தான் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியாமலே இருக்கிறது தான் வெற்றியோட ரகசியம். நீங்க செய்ய வேண்டியது உங்க மனசுல இருக்க வேண்டிய ஒரே விஷயம், எடுத்த விஷயத்த கடைசி வரை செஞ்சு தீருவேன் அப்படின்ற உறுதி தான். அதுக்கு இடையில எந்த தடங்கள் வந்தாலும் அதை உடைச்சு எரிஞ்சு முன்னேறுவேன் அப்படின்ற உறுதியை உங்க மனசுல ஏறில விதைச்சுக்கணும். மனசுல ஊக்கம் கடைசி வரை இருந்தா நீங்க ஜெயிக்கிறதும் உறுதி. மனுஷன் தோன்றின காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய பேர் ஜெயிச்சிருக்கலாம், நிறைய பேர் நினைச்ச விஷயத்த செஞ்சு முடிச்சிருக்கலாம். அது எல்லாத்துக்கும் எந்த ஒரு விஷயம் அடிப்படையா இருந்ததுன்னு யோசிங்க. ஒரு விஷயத்த செய்யணும்னு யோசிச்சிருப்பாங்க, செஞ்சு முடிக்கணும்னு முடிவு எடுத்திருப்பாங்க. அப்படி ஆரம்பிச்ச அந்த விஷயத்துல பல விதமான தடைகள், சோதனைகள் வந்திருக்கலாம். அது அவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு நினைச்ச விஷயத்த செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மன உறுதி தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கும். இந்த மன உறுதி உங்களுக்கும் இருந்தா நீங்களும் நிச்சயம் ஜெயிக்கலாம். எல்லா மனுஷனுக்கும் சமமான சக்தி கொடுத்துதான் கடவுள் படைச்சிருக்காரு. இங்க நான் சக்தின்னு சொல்றது மனசோட சக்தியை. உடல் சக்தியை விட மனசோட சக்தி தான் ரொம்ப பெருசு. உடல் வலிமை குறைவா இருந்தாலும் மன வலிமை இருந்தா ஜெயிச்சிடலாம். ஒரு பாடி பில்டர் பாக்குறோம், அவரோட வலிமையான உடலுக்கும் கட்டுக்கோப்பான உடலுக்கும் எது காரணமா இருந்தது? அவரோட உழைப்பு. இந்த கடின உழைப்பு கூட ஒரு முக்கியமான விஷயம் சேர்ந்திருக்கு. அதுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு கட்டுக்கோப்பா என்னோட உடம்ப கொண்டு வருவேன் அப்படின்ற மன உறுதி. இந்த மன உறுதி தான் அந்த பாடி பில்டருக்கு உடலை எவ்வளவு வருத்தினாலும் பரவாயில்ல, நினைச்சதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற சக்தியை கொடுத்தது. இந்த மன உறுதி உங்களுக்கு இருந்தா எதையும் தாங்குற வலிமையும் எதையும் எதிர்க்கிற சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். முதல் விஷயமே தோல்வி சகஜம்னு நாம ஏத்துக்கணும். இது ரொம்ப கஷ்டம் தான், மனசு ரொம்ப வலிக்க தான் செய்யும். எடுத்த முதல் முயற்சியிலேயே வெற்றின்றது சில பேருக்கு தான் கிடைக்கும். நீங்க முயற்சி எடுத்து தோத்து போன அந்த விஷயத்துக்காக நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருக்கலாம். விலை மதிப்பில்லாத நேரத்தை நீங்க இழந்திருக்கலாம், பொருளை இழந்திருக்கலாம், உங்களோட உழைப்பு வீணா போயிருந்திருக்கலாம். இதனால நீங்க கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்க கஷ்டப்பட்டாலும் இழந்த எதுவும் திரும்ப வரப்போறதும் இல்லை. எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. தோல்வியிலையும் மன உறுதியா இருங்க. தோல்வியை நினைச்சு வருத்தப்படாம எதனால எப்படி தோத்தணும் அதை தெளிவா யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னும் அந்த விஷயத்துல உங்களோட பங்களிப்பை அதிகமா கொடுத்துருக்கணுமா, இல்ல உங்களோட உழைப்பை அதிகப்படுத்தி இருந்திருக்கணுமா, இல்ல இன்னும் நீங்க அதிகமா தெரிஞ்சிருந்திருக்கணுமா, இல்ல அந்த விஷயத்துல நிறைய புது புது மாற்றங்களும் நிறைய மேம்பாடுகளும் அடைஞ்சிருக்கு நம்பிக்கையை மட்டும் அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்காம விட்டுருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. இந்த தோல்விக்கான காரணத்தை சரியா ஆராய்ஞ்ச பிறகு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்ல சரி செய்யறதுக்கோ உடனே முயற்சி எடுக்கணும். வெற்றின்றது பல தோல்விகள் சேர்ந்ததுதான், பல அனுபவங்கள் சேர்ந்ததுதான். இனியும் தோல்வியை நினைச்சுக்கிட்டே இருந்தா எதுவும் மாறாது. நீங்க பட்ட அனுபவங்களோ வேதனைகளோ இல்ல அவமானங்களோ எதுவுமே மாறாது. அது மாறணும்னா திரும்பவும் முயற்சி செய்யணும். தோல்வியை நினைச்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு அடுத்த முயற்சிக்கான சக்தியே கிடைக்காது. தோல்வி உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் முயற்சியும் அழிச்சிரும். மறுபடியும் முயற்சி செஞ்சாலும் எப்படியும் அதில் தோக்க தான் போறோம் அப்படின்ற எண்ணமும் வந்துடும். ஒவ்வொரு முறை தோக்கும் போதும் ஒரு புது விஷயத்த நாம தெரிஞ்சுக்கிறோம்னு யோசிங்க. இந்த விஷயம் செய்யாதனாலதான் நம்ம தோத்தோம் அப்படின்னு அதை உணருங்க, அதை பயிற்சி செய்யுங்க, மறுபடியும் முயற்சி செய்யுங்க. ஏன்னா ஜெயிச்சவனெல்லாம் மறுபடியும் முயற்சி செஞ்சவன் தான். தோக்குறதுக்காக பயப்படாதீங்க. முயற்சி செய்யாமலே இருக்கிறவன் தான் தோல்வி அடைஞ்சவன். ஒருவேளை தோத்துருவோமோ அப்படின்ற எண்ணத்திலேயே இருக்கான் பாருங்க, அவன் தான் தோல்வி அடைஞ்சவன். அவனுக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை இருக்கிறவனுக்கு தோல்வி எண்ணமே வராது. எல்லா விஷயத்தையும் சரியா செஞ்சவன் இங்க யாருமே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் தோல்விகள் இருக்கு. எல்லாருமே ஒரு விஷயத்த செய்யறப்போ எடுத்த உடனே ஜெயிக்கிறது இல்லை. அவனும் தோல்வி அடையிறான், அவனும் பக்குவம் அடையிறான். தோல்வியிலிருந்து இந்த விஷயத்த எப்படி சரியா செய்யணும்னு கத்துக்கிறான். நாம தான் தோல்வியிலே தோண்டு கிடக்குறோம். நாம தான் எதையுமே கத்துக்கிறதே இல்லை. வெற்றி அடையணும்னா நிறைய விஷயத்த கத்துக்கணும், நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும். வெற்றிக்காக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். உழைக்க தயாரா இருக்கிறவன் தான் அவன் வெற்றி அடையிறதுக்கும் தயாரா இருக்கிறான்னு அர்த்தம். உழைக்காமலே இருக்கிறவனுக்கோ இல்ல தோல்வி அடைஞ்சிட்டு அந்த தோல்வியிலிருந்து மீளாம இருக்கிறவனுக்கோ எந்தவித சக்தியும் தேவைப்படாது. ஆனா ஜெயிக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு தான் சக்தி தேவைப்படும், அதுவும் அதிக அளவு சக்தி. ஆனா அந்த சக்தி உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. விடாமுயற்சி அப்படின்ற சக்தியை ஒருபோதும் கைவிடாதீங்க. ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் நீங்க கண்டிப்பா ஜெயிக்கிறது நிச்சயம்.